டுவெண்ட்டி நைன் இருபத்தி ஒன்பது. தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள்.
தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்கள் அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே.
அல்லேலூயா. அவருடைய ஆண்டுகள் மாறாதவைகள். என்ன ஆண்டுகள்? கிருபையின் ஆண்டுகள், இரக்கத்தின் ஆண்டுகள் மாறாதவைகளா இருக்கிறது. மூன்றாவதாக இந்த வசனத்தில் எழுதப்பட்ட இரண்டாவதாக அவருடைய கிருபை வரங்கள் மாறாதவைகள். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு அந்த கிருபையா இறங்கி இருக்கிறார்கள். அந்த கிருபை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையும் உங்களுக்கு கொடு அளிக்கப்பட்ட அந்த வரங்களும் ஒரு நாளும் மாறாது. தேவன் அதான் மாத்தலாம் மாட்டார். அல்லேலூயா. உனக்கு கொடுத்த கிருபை வரத்தை ஆ எடுத்து இன்னொருத்தர் கொடுத்துறேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். உங்களுக்கு கொடுத்த கிருபை வரங்கள் உங்களுக்கு உரியதே.
ஆமென். ஹல்லேலூயா.
அதை சேஞ்ச் பண்ண மாட்டார். கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு? உங்களுக்கு கொடுத்ததை புடி இன்னொருத்தர் கையெல்லாம் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்படி என்றால் கிருபா வரங்கள் மாறாதவைகள்.
ஆமென்.
மூன்றாவதாக தேவன் உங்கள் அழைத்தார் பாருங்க, அந்த அழைப்பும் மாறாதவைகள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் மாறாதவர். அல்லேலூயா. அவர் மாறாதவராய் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறபடியினாலே நீங்கள் ஜீவனோடு இருக்கிறீர்கள். அவர் மாறாதவர். ஓ, உங்களை அழைத்த அழைப்பு மாறாதவைகளாய் இருக்கிறது. ஓ, தேவன் உங்கள் மேல் வைத்த கிருபா வரங்கள் மாறாதவைகளாய் இருக்கிறது. ஓ, கர்த்தருடைய கிருபையின் ஆண்டுகள் மாறாதவைகளாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில வேளையில நம்ம மாறிடுறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம மாறினே இருக்கிறோம். ஹல்லேலூயா. நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்க ஒவ்வொரு நாள் மாறினே இருந்தா, மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு வச்சீங்கன்னா, அது இப்படி அப்படி அப்படின்னு நீங்க ஒரு கொஞ்ச நாள் தான் பொறுமையா இருப்பீங்க. ஒரு நாள் வரும்போது உங்களுக்கு கோபம் வந்துடும். என்னடா எப்ப பார்த்தாலும் நேடி திடீர்னு கோபம் வந்துடும். ஆனா ஆனா கர்த்தர் பாருங்களா, நம்ம மாறினே இருக்கிறோம். அவர் வந்து மாறாதவரா எப்பெருமே இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கிறார். அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல அது. நம்ம கொஞ்சம் உணர்வு வரணும்ல. பாருங்களா, நம்ம மாறினே இருக்கிறோம், அவர் மட்டும் மாறாதவரா இருக்கிறாரு. நம்ம மாற மாற நம்ம மாறும் போது, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏத்தவர் நம்ம மாறும் போது நம்ம தேவனை சந்தோஷப்படுத்தல, தேவனை துக்கம் தான் படுத்துறோம். நம்ம உங்க வாழ்க்கை, நீங்க உங்க லைஃப்ல நீங்க மாறி மாறி ஒரு ஒரு வேலையை பண்ணும்போது நீங்க தேவனை என்ன பண்றீங்க? நீங்க துக்கப்படுத்துறீங்க. அவர் நீங்க நம்ம சந்தோஷப்படுத்தவே, அவர் மாறிட்டாரு, நம்ம நிலைமை என்னன்னு சொல்லி நமக்கு இது வரைக்கும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. கர்த்தர் மாறிட்டாரு, இப்போ இருக்கிற நிலையை விட்டு நம்ம மாறுற மாதிரி ஒருவேளை ஆண்டவரே சொல்றாரு வச்சுங்க, என் மகனே என் மகளே, நீ இப்படிலாம் தினந்தோறும் மாறி மாறி ஒரு ஒரு வேலை பண்ணுகிற, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் கொஞ்சம் மாறலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மாறினார்னா நம்ம நிலைமை என்ன ஆயிடும்?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது இந்த உணர்வு நமக்கு இருக்கணும். இந்த உணர்வு பிராக்டிக்கலா நம்ம குடும்பத்திலேயே நம்ம மாறும் போது அங்கேயே ஒரு பிரச்சனை ஆகும். கணவன் மனைவிக்குள்ள, பேரண்ட்ஸ் பிள்ளைங்களுக்குள்ள, பிள்ளை பேரண்ட்ஸுக்குள்ள என்ன ஒரு சேஞ்ச் ஆகும்போது என்ன ஒரு ப்ராப்ளமாகவும் சண்டை ஆகும். நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாறும்போது நமக்கு ஒரு கோபம் வருது. நம்ம டெய்லியும் மாறினுக்கிறோமே, ஆண்டவருக்கு நம்ம மேல எவ்வளவு கோபம் வரணும்? நியாயமணிப்பட்டு அவர் நம்ம மேல கோபப்படணும். ஆனா கோபப்படாம மாறாம எப்போது இருக்கிற மாதிரி இருக்கிறாருங்க அவரு. உங்க ஆதியில ஆரம்பத்துல உங்க மேல ஒரு அன்பு வைத்தார்ல, அந்த அன்பு இது வரைக்கும் அப்படியே இருக்குது. ஆரம்பத்துல கர்த்தர் உங்களை ஒரு நேசித்தார்ல, நேசம், அந்த நேசம் மாறவே இல்லைங்க. அந்த அன்புல அந்த அன்பை அவர் மாத்திக்கவே இல்லை. நம்ம மாறினாலும் கர்த்தர் ஒரு நாளும் மாறவே மாட்டார்.
ஆமென்.
இப்போ நமக்கு ஒரு விஷயத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த ரெண்டாவது குறிப்பில் என்னன்னா, நீங்களா மாறினே இருக்கிறீங்க, நான் மாறாதவரா இருக்கிறேன். அதனால கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி மாறாதவரா இருக்கிறேனோ அப்படி நீங்களும் மாறாம இருங்க. அல்லேலூயா. உங்க வார்த்தையில, நீங்க எடுக்கிற தீர்மானத்துல, தேவனோடு பண்ணுகிற உடன்படிக்கையில, அல்லேலூயா, மாறாதீங்க. இதை விட்டு வெளியே வராதீங்க. இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களாம் உங்களை கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்கும். பிசாசு எப்படி நம்ம காட்டுவான்? அப்படிதான் காட்டுவான். ஒரு பிக்சரை காட்டுவான். என்ன காட்டுவான்? பிக்சர். பிக்சரை காட்டுவான். பிக்சரை காட்டின உடனே மாத்தி மாத்தி காட்டுவான். மாத்தி மாத்தி காட்டின உடனே நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? நம்மளே யாரையும் மயங்கி விழுந்துருவோம் அந்த பிக்சர்ல. இன்னைக்கு யங்ஸ்டர் மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கிறவர்களும், கணவன்மார்களும் மனைவிமார்களும், இன்றைக்கு பிள்ளைகளும் பெற்றோர்களும் குடும்ப உறவை விட்டு பிசாசு காண்பிக்கிற பிக்சர்ல மயங்கி விழுந்து அநேக குடும்பங்கள்ல விரிசல், பிரிவினைகள், சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அல்லேலூயா. இப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் மாறாதவரா இருக்கிறேன், நீங்களும் மாறாதவங்களா இருங்க. அல்லேலூயா. மாறவே கூடாது. கணவன் வந்து மாறவே கூடாது, மனைவிகள் வந்து மாறவே கூடாது, பிள்ளைகள் வந்து மாறவே கூடாது. பிள்ளைகளுடைய காரியங்கள்ல பெற்றோர்களும் எப்பவுமே மாறவே கூடாது. அல்லேலூயா. உங்களுக்குன்னு ஒரு கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவ வாழ்க்கையில ஒரு ஸ்டாண்டர்டுன்னு வச்சுக்கிங்க. ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும் உங்களுக்கு. ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை நீங்க கற்றுக்கொள்ளணும், வாழ்வதற்கு நீங்க கற்றுக்கொள்ளணும். மாறக்கூடாது. குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைங்க பெற்றோருக்குள்ள சின்ன சின்ன அப்படி வரும்போது நீங்க எத்தனை நீங்க மாறவே கூடாது. அதை வந்து கரெக்டா அதை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணுவதற்கு, அதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கின்னு அதை சரி செய்வதற்கான யுக்தியை நீங்க யோசிக்க வேண்டுமே தவிர, நீங்க இருக்கிற நிலையை விட்டு ஸ்லிப் ஆயிடக்கூடாது. எப்பவுமே ஸ்லிப் ஆயிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்துல நீங்க வர முடியாது. இந்த ஒரு பிரச்சனைக்கு அவசரப்பட்டு ஒரு மு-, எடுக்கிற முடிவு என்ன தெரியுமாகும்? உங்க ஸ்தானத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள், உங்கள் நிலையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். இழந்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த பிளாட்ஃபார்முக்குள்ள நீங்க வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப பிரயாசப்படணும். பிரயாசப்பட்டாலும் மறுபடியும் அந்த பிளாட்ஃபார்முக்குள்ள நீங்க வர முடியாது. அல்லேலூயா. நீங்க மாறவே கூடாது. கர்த்தர் உங்களை வாழ்க்கையில மாறவே மாட்டார். சின்ன சின்ன குடும்ப உறவுகளை காணப்படுற சின்ன சின்ன ப்ராப்ளத்தெல்லாம் பேசி உட்கார்ந்து பேசி அதை சமாதானமா முடிச்சுக்கணும். நீ இப்படி பண்றியா, நான் அப்படி பண்ணுவேன், ஆ அப்படியா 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 அப்படின்னு வச்சுக்கியா, குடும்ப ஆசீர்வாத கூட்டம் தான் இது. ஆனா நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து வேற மாதிரி போயிடும். ஒரு சில குடும்பத்தெல்லாம் கணவன் ஒரு வார்த்தை சொன்னா பையத்து நேரம் அம்மா வீட்டுக்கு தான் திரும்பியே ப-, போனா ஒரு மூணு மாசம். அல்லேலூயா. மனைவி ஒரு வார்த்தை சொன்னானா தலைவர் என்ன பண்ணுவாரு? சீக்கிரமா வரும், கொஞ்சம் லேட்டா வர ஆரம்பிச்சிடுவார். அது ஒரு மூணு மாசம். அல்லேலூயா. இதெல்லாம் குடும்பத்துல இருக்கவே கூடாது. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல இருக்கிறதுனா பிரச்சனை இருந்தா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லேயே நீங்க போயிடணும். ஒருத்தர் கோவப்பட்டா ஒருத்தர் இறங்கிடுவார், ஒருத்தர் கோவப்பட்டா ஒருத்தர் பேசினா அது எப்படி நம்ம பேசாம இருக்க முடியும்?
தாழ்ந்து போகணும்.
இருக்கவே முடியாது. நீ பேசுவ, நான் கேட்டுக்கணுமா, நானும் கூட பேசுவேன். பேசினேன்னா நைட்டு பன்னெண்டு போயிடவே வேண்டியது. அல்லேலூயா. ஒரு நாள் சாப்பாடு போவோம், நைட்டு தூக்கம் போவோம், வேலைக்கும் போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க வந்து உங்களை மாற்றி எப்பவுமே மாறவா மாறாமல் இருப்பதற்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஒரு சரியான நிலைப்பாடுக்குள்ள உங்களை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் அவர் மாறாதவராய் இருக்கிறார். மூன்றாவதாக அவர் எப்படிப்பட்டவர்? யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் வசனம், முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம், முப்பத்தி நான்கு ஏழு.
ஆயிரம் தலைமுறைகளுக்கு
ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர்.
இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர்.
மூன்றாவது மன்னிக்கிறவர். அல்லேலூயா.
குற்றவாளியை
போதுமா போதுமா. மூன்றாவதாக அவர் மன்னிக்கிறார்.
ஆமென்.
எதை மன்னிக்கிறார்னா அக்கிரமத்தை மன்னிக்கிறார்.
ஆமென்.
மீறுதலை மன்னிக்கிறார். மூன்றாவதாக பாவத்தை மன்னிக்கிறார்.
பாவத்தை மன்னிக்கிறார்.
அல்லேலூயா. ஏன் அவர் மன்னிக்கிறார்? காரணம் என்ன தெரியுமா? அந்த வசனத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது, ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவராம்.
இரக்கத்தை காக்க
எத்தனை ஜெனரேஷனு?
ஆயிரம் தலைமுறை.
Thousand for generation. ஆயிரம் தலைமுறைக்கு அவர் இரக்கத்தை தொடர்ந்து அப்படியே கண்டினியூ பண்ணினே வருவாராம். எப்படிப்பட்ட தேவன் பாத்தீங்களா? இப்ப இருக்கிற உங்க ஜெனரேஷன் மட்டுமல்ல, உங்க அடுத்த ஜெனரேஷன், அப்படி ஆயிரம் தௌசண்ட் ஜெனரேஷன்ல அவர் இரக்கத்தை காக்கிறவரா இருக்கிறாராம். அந்த ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கத்தை காக்கிற தேவன் என்ன சொல்றாருன்னா, உன் அக்கிரமத்தை நான் மன்னிப்பேன், உன் மீறுதலை நான் மன்னிப்பேன், உன் பாவத்தை நான் மன்னிப்பேன். நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு சின்ன ஒரு மீறி மீறுதல்னா நம்ம சொல்றதை மீறி நடக்கிறது தான் மீறுதல். அக்கிரமம் என்றால் முன்னோர்கள் செஞ்ச பாவம் தான் இப்போது அக்கிரமம் என்று சொல்லப்படுது. பாவம் என்றால் இப்ப நம்ம செய்ததுதான் பாவம். அல்லேலூயா. அக்கிரமம் முன்னவர்கள் செய்தது, மீறுதல் வார்த்தையை மீறி நடப்பது, பாவ பாவம் என்றால் மீறுதலே நம்முடைய வாழ்க்கையில பாவமா மாறிடும். அல்லேலூயா. இதுதான். இப்ப பாருங்க, நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். கணவர் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்றாரு, வரும்போது நான் அல்வா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்கி வராத போயிட்டாரு வச்சுங்களேன், மறந்துட்டாருன்னு வச்சுங்களேன். அல்லேலூயா. மனைவி ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, நாங்க கண்டிப்பா சிக்கன் வாங்கி செஞ்சு வைக்கிறேன்னு அன்னைக்கு ஒரு ஏதோ ஒரு விட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி பிள்ளைங்க ஒரு காரியத்தை ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், பேரண்ட்ஸே இப்ப பிள்ளைகள்லாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளை மிஸ்டேக் பண்ணா பிள்ளைகளை வந்து கேட்கறது கிடையாது, மாறிடுச்சு. இப்ப எப்படி மாறி தலைகீழா மாறிடுச்சு. இப்ப பிள்ளைங்க வந்து பேரண்ட்ஸை கேட்டுனுக்குறாங்க, நீ ஏன் அப்படி பண்ண, நீ பண்ணது தப்பு தானே. ஏன்னா சில வேளை நம்ம அப்படிதான் நடந்துக்கிறோம். இது அப்படிதான் நடந்துக்கிறோம்னா என்ன விஷயம்னா, பிள்ளைங்களுக்கு முன்பதாக எந்த ஒரு காரியத்தை நம்ம காட்டவே கூடாது. அது மிக மிக பேரண்ட்ஸ் நான் கொடுக்க வேண்டிய ஒரு ஆலோசனை தெரியுமா? பிள்ளைங்களுக்கு முன்பதாக உங்களுக்கு உங்க கணவன் மனைவிக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அப்படியா அப்படியே சிரிச்சுக்கினே போயிடணும். பஞ்சாயத்துல அப்புறம் வச்சுக்கோங்க. அல்லேலூயா. உண்மைங்க, ப்ராக்டிக்கலா பேச, ஃபேமிலி பிளெஸிங் மீட்டிங் தானே இது. ப்ராக்டிக்கலா பேசினா உங்களுக்கு புரியும். இதுல இருந்து உங்களுக்கு என்ன சொல்றதுன்னு. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மன்னிக்கிறதே கிடையாது. நம்ம குடும்பத்துல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை யாருன்னா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா நம்ம மன்னிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படி பண்ணுவ, நீ எப்படி பண்ணலாம் சொல்லு, ஒரே ஏமா மன்னிச்சிடுமா தெரியாம, ஓ அதெல்லாம் மன்னிக்க முடியாது போயா. அல்லேலூயா.
ஏய் கொஞ்சம் மன்னிச்சிடுறீ, என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, ஃபேமிலி சர்க்கிள் அதெல்லாம் உன்னை மன்னிக்க முடியாது போ. அல்லேலூயா. என் செல்ல என்ன இறங்கி வந்தாலும் ஆமென், எல்லாம் பாத்திரம் எல்லாம் பறக்கும் வீட்டுல இருக்கிறதெல்லாம். அல்லேலூயா. எத்தனை பேர் மத்து எடுத்து உங்க வீட்டுக்காரர் அடிச்சிங்களா எனக்கு தெரியல, எத்தனை பேர் கடாய் எடுத்து தூக்கி அடிச்சிங்கன்னு தெரியாது. அல்லேலூயா. எத்தனை பேர் வீட்டுல எல்லாம் சட்டி பானை ஒஞ்சிக்குதோ தெரியல. அல்லேலூயா. எத்தனை பேர் வீட்டெல்லாம் மத்து வந்த தனியா கைனின்னு வந்ததுன்னு தெரியல எனக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இதுவரைக்கும் பாத்திரங்கள் பறந்திருந்தால் இனிமேல் பறக்காமல் இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால்.
ஆமென். அல்லேலூயா.
இருக்கிற இடத்திலே அந்த பாத்திரங்கள் எதற்காக வாங்கப்பட்டதோ அதற்காக மட்டும் பயன்படப்படுவதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சமையலுக்காக வாங்கினியா தூக்கி அடிக்க வாங்கினமான்னு தெரியல. அல்லேலூயா. அப்போ நம்ம மன்னிக்கிறதே கிடையாது. ஆமா, மன்னி விட்டு கொடுக்கறதே கிடையாது. ஆனா நம்ம ஒரு பாவத்தை பண்ணிட்டோமானா ஆண்டவர் நம்மளை மன்னிக்கணுமா? இது எந்த விதத்துல நியாயம்? இதான் பேச வர்றேன். அவர் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவரு. ஆனா நான் மட்டும் எதுவுமே மன்னிக்க மாட்டேன். ஆனா நான் மட்டும் மன்னிப்பை எதிர்பார்ப்பேன். எதை எதிர்பார்க்கிற? கர்த்தர் இடத்துல இருந்து என் கணவனை மன்னிக்க மாட்டேன், என் மனைவியை மன்னிக்க மாட்டேன், என் பிள்ளைகளை மன்னிக்க மாட்டேன், என் பேரண்ட்ஸை மன்னிக்க மாட்டேன். ஆனா வந்து நான் பண்றதெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சுனே இருக்கணும். அது எந்த விதத்துல நியாயம்? நியாயமே கிடையாது. அல்லேலூயா. நான் இவர் சின்ன ஒரு ஒரு மிஸ்டேக் பண்றாரு, உதாரணத்துக்குன்னா நான் மன்னிச்சாதான் கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பார்.
ஆமென்.
நான் மன்னிக்காம நான் இருந்துட்டேன்னா ஆண்டவர் என்னுடைய பாவங்களை மன்னிக்கவே மாட்டார். அவர் மன்னிப்பதிலே தயை பெருத்தவராய் இருக்கிறார். நீங்க வாசிக்கலாம் அந்த வசனத்தை. அவர் மன்னிப்பதிலே தயை பெருத்தவர். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழு, ஐம்பத்தி ஐந்து ஏழை வாசியுங்கள். ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
துன்மார்க்கன் தன் வழியையும்
துன்மார்க்கன் தன் வழியையும்
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு
அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன்,
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
அவர் அவன் மேல் மனதுருகுவார்.
நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன்.
நம்முடைய தேவனிடத்திற்கே அவன் திரும்ப கடவன்.
அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
அவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மன்னிப்பதிலே தயை பெருத்தவர். அக்கிரமக்காரன் தன் வழிகளையும் தன் நினைவுகளையும் விட்டு மனம் திரும்பி தேவனிடத்துல வரும்போது அவர் மன்னிப்பதிலே தயை பெருத்த தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா நம்ம மட்டும் யாருக்கும் தயவே காட்ட மாட்டோம். நம்ம மட்டும் கர்த்தர் நம்ம மட்டும் நமக்கு தான் பாரபட்சம்.
அல்லேலூயா. நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் ஒருவரை மன்னித்தால் தான் கர்த்தர் நம்மை மன்னிப்பார். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதைதான் சங்கீதத்தின் புஸ்தகத்திலே முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதல் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
அவன் பாக்கியவான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவர்களுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். Blessed people. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள்.
ஆமென்.
பாவம் மன்னிக்கப்படலனா நீங்க பாக்கியவான்களா இருக்க முடியாது. உங்க பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருக்க முடியாது. நீங்கள் பாக்கியவான்களா எப்பொழுது இருப்பீர்கள்? எப்பொழுது ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருப்பீர்கள் தெரியுமா? உங்கள் மீறுதல்கள் மூ-, மன்னிக்கப்படும் பொழுது, உங்கள் பாவங்கள் மூடப்படும் பொழுது. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறார். இந்த மூன்று குறிப்பு தான். அல்லேலூயா. முதலாவது பார்த்தோம், அவர் உங்க குடும்பத்தை மறக்கவே மாட்டார். ரெண்டாவதாக, உங்க குடும்பத்துல க-, இருக்கிற காரியங்கள்ல ஒருபோது அவர் மாறவே மாட்டார். அவர் மாறாதவர். மூன்றாவதாக, அவர் மன்னிக்கிறவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த மன்னிக்கிற தேவனை தான் நம்ம ஆராதிக்கணும். அல்லேலூயா. பாருங்க, இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலும் கூட கர்த்தர் உங்க மேல இரக்கமா இருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு அழைத்து வந்திருக்கிறார் என்றால் ஏதோ ஒரு யதார்த்தமா நீங்க வரல, தேவனுடைய சித்தத்தின்படியே இந்த மாலை வேளையிலே இந்த ஆலயத்திற்குள்ள நீங்க கடந்து வந்திருக்கீங்க. ஏதோ நான் வந்து அப்படியே இருந்தேன், யாரோ கூப்பிட்டாங்க, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்லி நீங்க வந்தாலும் அது ஒரு மனுஷர் சொல்லி நீங்க வரல, அவங்க வாயில தேவன் தமது வார்த்தையை போட்டு உங்களை வர வைத்திருக்கிறார், சொல்லி உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த எண்ணம் தான் நமக்கு வரணும். நாங்க இவங்க சொன்னாங்க, இவங்க போன் பண்ணாங்க, பாஸ்டர் சொன்னாரு, தேவனே உங்களுக்கு சொல்லி இந்த இடத்துக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நான் உங்களை மறக்க மாட்டேன். உங்க காரியங்களை, உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல நான் மாறவே மாட்டேன். எப்போது இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். நான் உங்களை பாவங்களை அக்கிரமங்கள்லாம் மன்னிக்காம இருக்க மாட்டேன், அதை மன்னிச்சுட்டே இருப்பேன். அல்லேலூயா. ரோமர்ல ஒரு வசனம் உண்டு, அஞ்சு லாஸ்ட்னு நினைக்கிறேன். ம், அந்த இடத்துல சொல்லுவாரு, கிருபை பெருகிற இட-, பாவம் பெருகிற இடத்திலே கிருபை பெருகிச்சான்.
கிருபை அதிகமாய் பெருகிற்று.
கிருபை எப்படின்னா அதிகமா இன்க்ரீஸ் ஆயிடுச்சான். கிரேஸ். பாவம் எந்த இடத்துல பெருகுச்சோ அந்த இடத்துல கிருபையும் பெருகுச்சான்.
கிருபையும் பெருகி.
சொல்லிட்டு அடுத்துல பவுல் சொல்றாரு, பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகுச்சு என்றதுனால பாவத்துல நிலைத்திருக்கலாமா? கூடாது. அல்லேலூயா. நான் தொடர்ந்து பாவம் பண்ணினே வரேன், கர்த்தர் என் மேல கிருபையா இருந்துனே வராரு, என்னை மன்னிச்சுட்டே வராருனால நான் தொடர்ந்து பாவம் செய்ய முடியுமா? கூடாது. கிருபையின் காலத்தினுடைய என் டைம், கடைசி கட்டத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ உரைக்கப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதுதான் லாஸ்ட் ஜெனரேஷன். இயேசுனுடைய வருகைக்கினுடைய கடைசி சந்ததி எதுவென்றால் இப்போ நாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சந்ததி தான் கடைசி சந்ததி. எல்லா தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டு ஒரே ஒரு ப்ராஃபஸி மட்டும் இஸ்ரவேல நிறைவேறி நிறைவேற வேண்டியது இருக்குது. அதுவும் சீக்கிரமா நிறைவேறிடுமா? அந்த அந்த பலி எல்லா க-, அந்த கட்டளெல்லாம் அந்த பலிபீடத்துக்குரிய எல்லா காரியமும் கட்டப்பட்டு வருகிறது. அந்த பலியிடம் பொழுதுதான் அந்த கிறிஸ்துவுடைய ஆட்சி, கிறிஸ்துவின் வருகை மிகவும் சமீபமாக இருந்தது. எனவே இயேசு எப்போ வருவாரு, அவருடைய வருகை எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாது. எப்படி ஒரு மனைவி, அஹ், தன்னுடைய கணவன் வேலையை விட்டு வரும்போது எப்போ வருவார் என்று காத்திருக்கிறது போல, ஒரு கணவன் எப்போது என் மனைவி நல்ல ஒரு பிரியாணி செஞ்சு எப்போ இவ கொடுப்பான்னு சொல்லிட்டு கணவன் காத்துனுக்கிறது போல, ஆஹ், பிள்ளைகள் எல்லாம் எங்க அப்பா எங்க அம்மா எப்போ துணி நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி காத்துனுக்கிறது போல, எப்பதான் இவங்க பீஸ் கட்டுவாங்களோ என்று சொல்லி காத்துனுக்கிறது போல, இயேசுவின் வருகைக்காய் நீங்கள் காத்திருங்கள். இம்மைக்குரிய மெட்டீரியல் பிளெஸ்ஸிங், இம்மைக்குரிய இந்த ஏர்த்லி பிளெஸ்ஸிங்காக நம்ம வெயிட் பண்றோம் இல்லையா? ஒரு நன்மை வந்து சேரும், அதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்றோம். ஆமா, நம்ம சொல்லுவோம், நான் பாரு, நான் உனக்காக எவ்வளவு வருஷமானாலும் வெயிட் பண்ணுவேன். அல்லேலூயா. எப்படி எப்படி சொல்லுவான்? நான் அதெல்லாம் பாரு, உனக்காக நான் எவ்வளவு வருஷம் வேணா வெயிட் பண்ணுவேன். ஆண்டவரை பார்த்து கொஞ்சம் சொல்லுங்களேன், ஆண்டவரே எவ்வளவு வருஷமானாலும் உனக்காக காத்து நிற்பேன் ஆண்டவரே, உம்மை சந்திக்கிறதற்கு, உம்முடைய வருகைக்காக.
ஆண்டவரே, ஆமென்.
அல்லேலூயா. நீ எப்போது வருவீர் அல்லேலூயா என்பதற்காக நான் காத்திருப்பேன் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்கள் குடும்ப வாழ்க்கையில ஆமென், கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.
ஆமென்.
கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் அற்புதங்களை செய்கிறவர்.
ஆமென். Praise the Lord.
நீர் அதிசயங்களை செய்கிறவர் ஆண்டவரே.
ஆமென்.
எங்களை மறக்காத தேவன், நீர் மாறாத தேவன், நீர் எங்களை மன்னிக்கிற தேவன்.
Praise the Lord.
இந்த சத்தியத்தை ஆண்டவரே இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்தில் எங்களோடு பேசி இருக்கிறீர். நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கற்றுக் கொடுத்து இருக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
நாங்கள் உம்மை ஒரு நாளும் மறக்கவே மாட்டோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் நாங்கள் மாறவே மாட்டோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் மற்றவருடைய தப்பிதங்களை மன்னிக்காம இருக்கவே மாட்டோம். மன்னிக்கிறவர்களாய் இருப்போம் ஆண்டவரே. எங்களுக்காகவே இந்த சத்தியத்தை நீர் பேசி இருக்கிறீர்.
ஆமென்.
எங்களோடு நீங்க இடைப்பட்டு இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு நீர் பேசி இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கொண்டு இந்த ஜனங்களோடு நீர் இடைப்பட்டு இருக்கிறீர் ஐயா.
ஆமென்.
வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா. ஒவ்வொரு குடும்ப குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா.
ஆமென்.
கணவன் மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. கூட்டு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா.
ஆமென்.
எந்த குடும்பத்திலே ரட்சிக்கப்படாத கணவன் இருக்கிறாரோ அந்த கணவன்மார்களை கர்த்தர் ரட்சிப்பீராக.
ஆமென்.
எந்த குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாத ஆண்டவரே மனைவிமார்கள் இருப்பார்களோ அவர்களை கர்த்தர் ரட்சிப்பீராக. எந்த குடும்பங்களிலே பிள்ளைகள் ரட்சிக்காமல் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளெல்லாம் கர்த்தர் ரட்சிப்பீராக.
ஆமென்.
எந்த குடும்பங்களிலே பெற்றோர்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களோ அந்த குடும்பங்களிலே பெற்றோர்களை ரட்சிப்பீராக.
ஆமென்.
அவர்களுக்கு வேண்டிய நல்ல சுகத்தை தருவீராக, நல்ல பெலனை தருவீராக, நல்ல ஆசீர்வாதங்களை தருவீராக. தெய்வீக பாதுகாப்பு உண்டாயிருப்பதாக, தெய்வீக பாதுகாப்பு உண்டாயிருப்பதாக. குடும்பங்களிலே விடுதலையை தேவன் கர்த்தர் கட்டளையிடுவீராக. எல்லா சாபத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
ஆமென். Praise the Lord.
சர்ப்பத்தின் கட்டிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
இயேசுவின் நாமத்திலே. ஆமென்.
ஓ கர்த்தருடைய ஆவியானவரே, செய்வினை கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
ஆமென். இயேசுவின் நாமத்திலே.
பலவீனத்தின் கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
ஆமென்.
மரண கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும்.
உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்திலே.
ஓ ஜனங்களை கர்த்தர் விடுதலையாக்கி விடுவீராக, ஆசீர்வதிப்பீராக ஆண்டவர்.
ஆமென்.
மீதியான நேரத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சிறிதாக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தேவனுடைய வார்த்தைக்காக நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. இரக்கமுள்ள பிதாவே, கிருபையான தகப்பனே, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு கூட நீங்க பேசின தயவுக்காக உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரித்து மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. மறக்காத தேவன், மாறாத தேவன், மன்னிக்கிற தேவன், இன்றைக்கு எங்களோடு கூட பேசின நமது வார்த்தைகளுக்காக, அடியாரை கொண்டு பேசிய தயவுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை கேட்டதால் நமது பிள்ளைகளை கர்த்தர் அப்படியே கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக வல்ல கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அருமையான தேவனுடைய வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கும்படி இன்னும் அநேகமாயிரமான ஜனங்களுக்கு எடுத்து பயன்படுத்தும்படியாக எமது வல்ல கரத்தில் ஒப்புக் கொடுத்து நாம் ஆட்சேபிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க எடுத்து இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord. ஒரு கா- காணிக்கை பாடலை பாடுவோம். கர்த்தருக்கு ஒரு காணிக்கை செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. காட்டுப்புறாவின் சத்தத்தை போலவே.